கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு எலிசபெத் சகரியா, எலிசபெத்து குறித்து ஒரு 5 காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். லூக்கா சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரம் 45ஆம் வசனத்தில் மரியாள் சொல்லப்பட்ட வாழ்த்துதலையும் வாக்குத்தத்த செய்தியும் கேட்டு எலிசபெத் சொல்றாங்க, கர்த்தரால சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, முதலாவது காரியம், எலிசபெத் கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தத்தை நம்மனா விசுவாசித்து சொல்றாங்க, அது தேவனால சொல்லப்பட்டபடியா அது நிறைவேறும் என்று நம்ம சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஊழியமாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், தனிப்பட்ட அதாவது காரியங்களை கர்த்தர் என்ன வாக்கு தத்தத்தை நமக்கு கொடுத்தாரோ அதை நோக்கி தான் நம்ம பிரயாணம் பண்ணணுமே தவிர, நம் கையின் இருப்போ அல்லது சுற்றி நடக்கிற சூழ்நிலைகளை நாம் பார்த்தோம்னா சோர்ந்து போயிடுவோம். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் பெரியவர். அவர் சொல்லியும் செய்யாது இருப்பதற்கு அவர் மனுஷனும் மனு புத்திரனும் அல்ல. தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லவர். அவர் செய்ய நினைத்ததை ஒரு மனுஷனாலையும் பிசாசாலையும் சூழ்நிலையாலும் தடை செய்யவே முடியாது. ஆகவே தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறவர்களாக இருப்போம். கர்த்தர் நம்மை ஆஸ்வதிப்பார். இரண்டாவது, லூக்கா சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் 5 மாதம் வெளிப்படாதிருந்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம். ரெண்டாவது தேவ பிள்ளைகளே, எலிசபெத் தன்னை மறைத்து கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். மறைந்து இருந்தார்கள் என்று இந்த இடத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, நாம் கர்த்தருடைய மறைவில் காணப்படணுங்க. ஜெபம் என்கின்ற மறைவில், கூடாரம் என்கின்ற மறைவில் நாம் காணப்படும் போது நிச்சயமாய் நமக்கு கொடுக்கப்பட்ட காரியங்களை ஆண்டவர் நிறைவேற்றுவார். தேவ பிள்ளைகளே, இதை தான் ரூத்துவை பார்த்து போவா சொல்லுகிறார், சேனைகளின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டையின் கீழ் வந்திருக்கிற உனக்கு நிறைவான பலனை கர்த்தர் தருவார் என்று சொல்லுகிறது போல, தேவ பிள்ளைகளே, 5 மாத அளவும் கர்த்தர் சொன்ன வார்த்தைக்காக தன்னை வெளிப்படுத்தாம மறைந்திருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் யாருடைய மறைவில் இருக்க வேண்டும் என்று சொன்னா, நம்முடைய பிள்ளைகளும் ஊழியமும் நம்முடைய கையின் கிரிகளும் வேலை ஸ்தானங்களும் கர்த்தருடைய செட்டைகளின் கீழே அது மறைக்கப்பட்டு இருக்குமானா தேவ பிள்ளைகளை ஆண்டவர் நிறைவான பலனை தருவாருங்க. மனுஷனுடைய கரத்தை நிழலை நம்ம மறைவோமானா அந்த நிழல் நம்மளை விட்டு கடந்து போயிடும். ஆகவே கர்த்தருடைய அதாவது நிழலில் நம்ம மறைந்திருப்போமானா ஆண்டவர் நிறைவான பலனை கொடுப்பார். அதில் நீங்கள் தேடி பார்த்தாலும் குறைவு இல்லாதபடி என் தேவனாகிய கர்த்தனவனா வழிநடத்துவார். மூன்றாவது தேவ பிள்ளைகளே, குற்றம் சாட்டப்படாதவள் என்று லூக்கா சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். இவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகள்படியும் நியமங்களின்படியும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பதாக நீதி உள்ளவர்களாக இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, மூன்றாவது காரியம், குற்றம் சாட்டப்படாதவர்களாக இருந்தாங்க. இது கர்த்தரிடத்திலும் காணப்பட்டதுங்க. ஆண்டவரை, ஆண்டுடைய ஊழியத்தை ஒருவனாலும் குற்றம் சாட்டப்பட முடியாதபடி காணப்பட்டார். ராயனுடையதை ராயனுக்கும் தேவனுடையதை தேவனுக்கும் கொடுத்தாரு. ஆகவேதான் பிலாத்து சொல்றாரு, இவரிடத்துல நான் ஒரு குற்றத்தையும் காணலை என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, நாம் குற்றம் சாட்டப்படாதவர்களாய், குற்றம் சாட்டப்படாத ஊழியத்தை, குற்றம் சாட்டப்படாத ஜீவியத்தை நாம் செய்கிற பிள்ளைகளாய் இருப்போம்னா அது தேவ நாமத்துக்கு என்ன பண்ணா மகிமையாய் காணப்படும். நான்காவது தேவ பிள்ளைகளே, லூக்கா சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்தில் எலிசபெத் மரியாளுடைய வார்த்தையை கேட்ட உடனே அவர் வயிற்றில் இருந்த பிள்ளை பரிசுத்த ஆவினாலே நிரம்பி துள்ளிற்று. அதாவது எலிசபெத் பரிசுத்த ஆவினாலே நிரப்பப்பட்டார்கள் என்றும் இந்த இடத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஐந்தாவது கர்த்தருடைய பிள்ளைங்க ஆவியில நிறைந்து நம்ம காணப்படணுங்க. இது போல ஆவில நிறைந்து நாம் காணப்படுவோம்னா நமக்கு விரோதமாக வைக்கப்படுகிற கண்ணிகள், மறைவாய் வைக்கப்படுகிற மாந்திரியங்கள் ஒன்று நம்மளை மேற்கொள்ளாதபடி ஆவியில் நிறைவில் காணப்படுமானா வருகிற காரியம் நம்மளை விட்டு விலகி போகும்படியாய் கர்த்தர் செய்வார். நியாயாதிபதிகளின் புத்தகம் 3ஆம் அதிகாரத்தில் ஏகூத் நியாயாதிபதி நடந்து போகும்போது விக்கிரக சிலைகள் படுத்து கொண்டது என்று பார்க்கிறோம். காரணம் தேவ பிள்ளைகளே, அவர் ஆவில நிறையப்பட்டவராய் புறப்பட்டு போனாரு. விக்கிரகம் ஒன்றும் செயல்படாதபடி அது படுத்து கொண்டது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக ஒரு ஊழியக்காரனா இருக்கட்டும், விசுவாசியா இருக்கட்டும், அவங்க ஆவில நிறைந்து போக்குலும் வரத்திலும் காணப்படுவார்களா அவர்களுக்கு விரோதமாக இருக்கிற கண்ணி அது தெரித்து போகும்படியா என் தேவனாகிய கர்த்தர் செய்வாருங்க. ஐந்தாவது காரியம், லூக்கா சுவிசேஷ புத்தகம் 41ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல உரத்த சத்தமாய் ஸ்திரிகளுக்குள் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஐந்தாவது காரியம், எலிசபெத் ஆஸ்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, சங்கீதத்தில் வாசிக்கிறோம், அவர் ஆரோன் குடும்பத்தை நினைத்திருக்கிறார், ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ரோமருக்கு நிருபம் 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், உங்களை துன்பப்படுத்துவர்களை ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிக்க வேண்டியதை அன்றி சபிக்காது இருங்கள் என்று இந்த இடத்துல பவுல் சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, நம்மளை துன்பப்படுத்துவர்களை கூட நம்ம ஆசீர்வதிக்கணுமே தவிர சபிக்கவே கூடாது. காரணம் என்னன்னா, நாம் ஆஸ்வதிக்கப்பட்டவர்கள். பிள்ளைகளை சபிப்பது, புருஷனை சபிப்பது, போதகர் விசுவாசிகளை சபிப்பது, இதெல்லாம் அந்த சாபமான வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்படவே கூடாதுங்க. அவங்களுடைய ஜீவித்துக்கு தக்கதான பலனை கர்த்தர் தருவாரே தவிர நாம் ஒருவரையும் என்ன பண்ணால் சபிக்கவே கூடாது. ஆகவே நாம் ஆஸ்வதிக்கப்பட்டவங்க ஆஸ்வதிக்க தான் செய்யணும். ஆகவே தான் உங்களை துன்பப்படுத்துவர்களை கூட என்ன பண்ணால் ஆசீர்வதிங்கள் என்று பவுல் இந்த இடத்துல என்ன பண்ணால் சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கய்யா. தொடர்ந்து உமது பிரசன்ன தயவு இவர்களோடு இருக்கட்டும், வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.